ஆதவ் அர்ஜுனா அவரு முதல்ல அவர் சூஸ் பண்ண அந்த பாதையே வந்து சரியில்லாத பாதை. அண்ணன் விடுதலை சிறுத்தை thirumavalavan ஐ நோக்கி போகாமல் அவர் வந்து வேற ஒரு ரூட் எடுத்திருந்தாருன்னா அவருக்கு ஒரு நல்ல ஒரு லைஃப் இருந்திருக்கும். மாசு அவர்களுக்கும் மருத்துவத்துறைக்கும் என்ன சம்பந்தம் இருக்குன்னு கொண்டு போய் நீங்க அதில் போட்டு வச்சிருக்கனால தான் அவருக்கு மெடிக்கல் டேர்ம்ஸ் என்னன்னு தெரியுமா? அல்லது வந்து திமுக ஜாஃபர் சாதிக் என்ற ஒரு நபர் வருவதற்கு முன்பாக மெத் என்ற ஒரு விவகாரம் அப்படி ஒரு சொல்லாடலே வந்து யாருக்குமே வந்து பரிச்சயம் கிடையாது. அப்போ ஜாஃபர் சாதிக் வந்த பிறகு சர்வதேச நாடுகள்ல இருந்து இங்க சாதாரண தெருக்கள்ல முதல் கொண்டு மெத்து விற்கிறாங்கனாக்கா இதற்கு இங்க இருக்க திமுகவிற்கு தலைவலின்றதை விட மக்களுக்கு வந்து இனிமேல் தான் விடுகாலம் பிறக்கும் போல் இருக்குன்னு தோணுது. ஏன்னா தொடர்ச்சியாக கண்மூடித்தனமாக இந்த அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து இந்த திமுகவிற்கு ஓட்டு போடுவதாக இருக்கட்டும், சிறுபான்மை மக்கள் வந்து ஓட்டு போடுவதற்கு ஆப்ஷன்ஸ் இல்லாம வந்து தொடர்ச்சியாக திமுக ஓட்டு போட்டு இந்த ரெண்டை வச்சுக்கிட்டு தான் திமுக இவ்வளவு நாள் வந்து ஒரு ஆட்டம் போட்டுச்சு. மீண்டும் பிரசாந்த் கிஷோரை வந்து திமுக அணுகுவதற்கான எல்லா முன்னெடுப்பும் எடுக்கிறாங்க. இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்கு வந்து பிரசாந்த் கிஷோர் அணுகணும், அவரை வச்சு நம்ம ஸ்ட்ராட்டஜிக்கலா எப்படி நம்ம இருபத்தி ஒண்ணுல ஜெயிச்சோமோ அதே போல ஜெயிக்கிறதுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸ் என்னன்றதை பார்க்கணும் அப்படின்றதான். இங்க இருக்கக்கூடிய இந்த திமுக என்பதுடைய அராஜகம் வந்து அதிகப்படியான உச்சபட்சத்தை தொடுகிறது. என்றைக்குமே ஆணவம் ஒரு நாள் அழிந்தே தீரும். அந்த திமுக என்ற ஆலமரத்தை அழிக்க வந்து இருபத்தி அழிக்க வந்த இருபத்தி ஓராவது பிளேடு தான் விஜய் அப்படிங்கிறாரு. ஏற்கனவே இருபது பிளேடு வந்துச்சு, அதுல வந்து நாலு பிளேடு வந்து ஆலமரத்துல ஒட்டிட்டு கிடக்கு, நாலு பிளேடு துரு பிடிச்சி கிடக்குன்றாரு. அப்ப நாலு பிளேடு ஆலமரத்துல ஒட்டிட்டு கிடக்குன்னா thirumavalavan, வைகோ, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் இவரை சொல்றீங்களா? இல்ல துரு பிடிச்சி கிடக்குன்றது கமலஹாசனை சொல்றீங்களா? யாரை சொல்றீங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்போ உங்களை நம்பி வந்த கூட்டணி கட்சிகளை கனிமொழி ஏன் வாய் திறக்கல? அது முதல் கேள்வி. கனிமொழி அவர்களுக்கு அப்படி என்ன அந்த பெண் குழந்தைகள் மீது ஒரு காழ்ப்புணர்ச்சி, என்ன உங்களுக்கு ஒரு வன்மம் இருக்கு, எதற்காக நீங்க வந்து இது வரைக்கும் வாய் திறக்கல? உங்கள் தொகுதி கபட நாடகம் ஆடுறீங்கன்றது அப்பட்டமா தெரியுது. நீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது மட்டும் வீரவசனம் பேசுறது, உங்கள் ஆட்சியில உங்க அண்ணனுடைய ஆட்சியில நடக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனைக்கும் உங்களால வந்து துணிச்சலாக எதிர்த்து பேசுவதற்கோ ஒரு கருத்து சொல்வதற்கு கூட உங்களுக்கு தயாரா இல்லை. குறிப்பா பெண் குழந்தைகளுக்கு இப்படி ஒரு அவலம் நடந்திருக்கும் போது நீங்க எதுவுமே செய்யணும் பொழுது என்ன சொல்றது, ஒரு அன்பிட் அப்படிதான் சொல்லுவாங்க. நீங்க வந்து இந்த இந்த பதவிக்கு நீங்கள் தகுதி இழந்து விட்டீர்கள். என்றைக்கு வந்து இவ்வளவு பெரிய அத்துமீறல்கள் நடந்தும் அது குறித்து நீங்கள் வாய் திறக்கலன்னும் பொழுது
குறிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு மீண்டும் வந்துட்டு தனிச்சு செயல்படுறதுனால வந்துட்டு கூட்டணிக்குள்ளதான் இருப்பாங்களா சார்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எனக்கு தெரிஞ்ச காங்கிரஸ், விஜய், அதிமுக கூட்டணி வைப்பதற்கான சாத்தியக்கூறு தான் அதிகம்.
Tnnews twenty four நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த திரு ராவுத்தர் இப்ராஹிம் அவர்கள். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம் சரத். நலமா இருக்கு சரத்.
சார், நீங்க காலையில இருந்தே பாத்தீங்கன்னா விசிகா துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா வீட்டுல இங்கே சென்னையும் சரி கோயம்புத்தூரும் சரி அங்கெல்லாம் வந்துட்டு இடி ரைடு வந்துட்டு பரபரப்பா சென்றிருக்கு. பின்னணி என்ன சார்?
ஆதவ் அர்ஜுனாவுக்கு சோதனை தான். இப்போ அவர் வீட்டுல சோதனை போடுறதே வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு மிகப்பெரிய சோதனை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு எதற்காக வந்திருக்குனாக்கா, தொடர்ச்சியாக அவருடைய நகர்வு பார்த்தீங்கன்னாக்கா ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேணும் என்பதும், நீங்கள் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா விஜய்க்கு வந்து அவர் சப்போர்ட் பண்ணி அந்த ஒரு கூட்டணி இது போறதா இருக்கட்டும், அல்லது திமுகவிற்கு ஒரு நெருக்கடி கொடுக்கக்கூடிய எல்லா வேலையும் ஆதவ் அர்ஜுனா ஒரு பக்கம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறதுனால, இதை தாண்டி ஆதவ் அர்ஜுனா வந்து ஃபண்ட் ஃப்ளோ வந்து அவங்கள்ட்ட எந்த அளவுக்கு இருக்குன்றதை ஏற்கனவே போன மார்ச் மாதமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முறை வந்து அவங்களுடைய எல்லா இடங்களிலும் சோதனை நடத்தப்பட்டது. அப்பவும் பெருசா எந்த விஷயமும் சிக்கலை, இப்பவும் எந்த விஷயமும் சிக்கலை. பட் ஆனா இது வந்து அவர்களுக்கு ஒரு நெருக்கடி ஏற்படுத்துவதற்காக அது மாதிரிதான் போய்கிட்டு இருக்கே தவிர, ஏன்னா இவர் கிட்டத்தட்ட லாட்டின் மார்டினுடைய மருமகன், அவங்க தான் வந்து நீங்க பாத்தீங்கன்னாக்கா திமுகவிற்கு நீங்க வந்து எலக்ட்ரோ பாண்டா, அவர்கள் தான் திமுகவுக்கு எலக்ட்ரோ பாண்ட் மூலமாக பல கோடிகள் கொடுத்திருக்கிறாங்கன்ற செய்தியை நம்ம பார்த்தோம்.
ம்
அப்போ இது மத்திய அரசு அவர்கள் மூலமாக ஏற்படுத்தப்பட்டிருக்கா அல்லது மாநில அரசு மத்திய அரசிடம் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க ஏற்படுத்தப்பட்டிருக்கான்னு பார்க்கணும். ஏன்னா ஆதவ் அர்ஜுனா அவரு முதல்ல அவர் சூஸ் பண்ண அந்த பாதையே வந்து சரியில்லாத பாதை. அண்ணன் விடுதலை சிறுத்தை thirumavalavan ஐ நோக்கி போகாமல் அவர் வந்து வேற ஒரு ரூட் எடுத்திருந்தாருன்னா அவருக்கு ஒரு நல்ல ஒரு லைஃப் இருந்திருக்கும். என்னைக்கு அவர் விடுதலை சிறுத்தைக்குள்ள போனாரோ கிட்டத்தட்ட அவர் வந்து மௌனிக்கப்பட்டிருக்கார். கிட்டத்தட்ட எல்லா அதிகாரமும் இருந்து எல்லா பணபலமும் இருந்து அவரால் இந்த ஆளுகின்ற இந்த இந்த திமுகவை எதிர்த்து எந்த ஒரு சொல்லாடலையும் பயன்படுத்த முடியல. ஒரு கூட்டணிக்குள்ள ஒரு பெரிய ஒரு ஒரு பிளவையோ அல்லது கூட்டணி மாற்றத்தையோ ஏற்படுத்துவதற்கான எந்த ஒரு வாய்ப்புமே இல்லாம தொடர்ச்சியாக ஆதவ் அர்ஜுனாவுக்கு ஒரு நெருக்கடி கொடுக்கப்பட்டது. இது கூட நீங்க அண்ணன் திருமா சொன்ன வார்த்தையும் கூர்ந்து கவனிக்கணும்.
ம்
அண்ணன் திருமா சொன்னாரு, என் கட்சியில் வந்து ஒரு மறுசுழற்சி ஏற்படுத்த போறோம் அப்படின்னு சொன்னாரு. சோ இது எல்லாமே கிட்டத்தட்ட திட்டமிட்டு முன்னாடியே வெல் பிளான்டா வந்து செய்யப்படுகிறதா? ஏன்னா நீங்க வருகின்ற டிசம்பர் ஆறு டிசம்பர் ஆறுனாலே உங்களுக்கு தெரியும், இது வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு பிளவையும் அதிர்வையும் ஏற்படுத்தியது பாபர் மசூதி இடிப்பு.
ம்
ஆனால் இன்ற இந்த வரக்கூடிய டிசம்பர் ஆறு வந்து விஜயும் திருமாவும் வந்து ஒரே மேடையில் ஏற போறாங்களா?
ம்
சோ அந்த இடத்தில் வந்து விஜய் அவர்கள் மிகப்பெரிய இந்தியா கூட்டணிக்கு ஒரு பிளவையும் ஒரு அதிர்வையும் ஏற்படுத்த போறாரான்றதான் கேள்வியா இருக்கும் பொழுது விஜய் வருவது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஆனா கன்ஃபார்மா வருவேன்னு சொன்ன அண்ணன் திரும்ப வந்து இப்ப பேக் அடிக்கிறாரு. அவர் மறுபடியும் நான் என்னுடைய கூட்டத்துல வந்து நான் பேசணும், கலந்தாய்வு செய்யணும், அதற்கு பின்னாடி தான் சொல்லப்படும்னு சொல்றாரு. ஸோ விஜய்க்கு தொடர்ச்சியாக ஆதவர்ஜுனுடைய ஆதரவும் தொடர்ச்சியாக வந்து திருமாவுக்கு கொடுக்கப்பட்ட நெருக்கடியும் இது எல்லாத்தையும் நீங்க பொருத்தி பார்க்கும் பொழுது ஒரு அரசியல் பின்புலம் இது பக்கம் இருக்கு. அரசியல் பின்புலம் இல்லாமல் நீங்க வந்து மார்ச் மாசம் பண்ணிட்டு மறுபடியும் இப்ப நவம்பர் மாசம் திருப்பி வந்து அவங்க வீட்டுல எல்லா இடத்துலயும் சோதனை பண்ண வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
ம்
அப்போ மார்ச்ல இருந்து இந்த நவம்பருக்குள்ள என்ன மிகவும் பலாயிரம் கோடி உள்ள வந்திருக்குமா?
ம்
அப்படி உள்ள வந்ததுனாக்கா யார் கொடுத்த பணமா இருக்கும், யார் கொடுத்ததுனால இங்க வந்திருக்குன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அரசியல்ல வந்து அவர்கள் அழுத்தம் கொடுத்து தன்வசப்படுத்துவதற்கோ அல்லது மிரட்டுவதற்கோ செய்யப்படக்கூடிய ஒரு அச்சுறுத்தல் தான்.
இல்ல விசிகாவிலேயே வந்துட்டு ஒரு எதிர்குரல் வந்திருக்கான், ஆதவ் அர்ஜுனா அவர்கள் திமுக விசிகா கூட்டணி உடைக்கிறதா உள்ள வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி திருமாவிடமே முறையிட்டதா சில தகவல்லாம் பேசப்படுகிறது. ஆதவ் அர்ஜுனா அதற்காக தான் உள்ள வந்திருப்பார் சார், கட்சியை மேம்படுத்துறதுனா உள்ள வந்திருப்பார் சார்.
இல்ல அதை கூட கண்டுபிடிக்க முடியல அண்ணன் thirumavalavanனுக்குன்னா அப்புறம் இவ்வளவு ஆண்டு காலமாக அரசியல் அனுபவம் இருக்குன்னு சொல்றதுல என்ன பிரயோஜனம் இருக்கு?
ம்
ஆதவ் அர்ஜுனா வந்து ஒரு தெளிவான சிந்தனை சித்தாந்தத்தோட உள்ள வராரு. அவரு திமுக எடுத்தவொடனே போயிருக்கலாம். பட் திமுக அவருக்கு அவருக்கு அந்த ஒரு அவர் நினைத்த ஒரு அங்கீகாரம் கொடுக்கப்படலை.
ம்.
கொடுக்கப்படலைன்னு சொன்னதான் இவர் விடுதலை சிறுத்தை நோக்கி இந்த பக்கம் பயணம் பண்றாரு. பட் இங்கே நீங்க துணை பொதுச் செயலாளர்னு நினைக்கிறேன் கட்சியோட.
ம்.
ஸோ அப்படி இருந்தும் கூட பார்த்தீங்கன்னா அவருடைய அவர் இவ்வளவு பொருள் செலவு பணம் செலவு எல்லாம் செய்தாலும் கூட அவருக்கான அங்கீகாரம் என்பது மறுக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஆதவ் அர்ஜுனா எனக்கு தெரிஞ்சு நீங்கள் இதை விட்டு வெளியில வந்துட்டு ஒரு நல்ல கட்சியை, ஒரு தேசிய கட்சியவோ அல்லது வந்து நீங்கள் வந்து விஜய் கட்சியவோ தேர்ந்தெடுத்து நீங்க போனீங்கன்னாக்கா உங்களுக்குமான அரசியல் எதிர்காலம் பிரகாசமா இருக்கும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களால் வந்து மக்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வந்து நிச்சயமா இருக்கும்.
Okay sir. இப்ப தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் சாமானிய மக்களுக்கும் வந்துட்டு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை தான் இந்த திமுக ஆட்சியில நடந்துட்டு இருக்கு. நேத்து பாத்தீங்கன்னா மருத்துவருக்கு கத்தி குத்தி ஏற்பட்டிருக்கு. இதனால பல இடங்கள்ல பல இடத்துல பாத்தீங்கன்னா மருத்துவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. நோயாளிகள் மிகவும் சிரமப்பட்டு இருக்கிறாரு. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க சார்?
இது ரெண்டு கோணமாக பார்க்கணும். முதல்ல வந்து இதற்கும் சட்டம் ஒழுங்கிற்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது.
ம்.
அதை முதல்ல மக்கள் வந்து யதார்த்த உண்மையை புரிஞ்சுக்கணும்.
ம்.
ஏன்னா திமுக அவர்களுடைய ஆட்சி முறை சரியில்லை அப்படின்னாக்கா கடுமையாக விமர்சிக்கக்கூடியவன் நான். ஆனால் அதை தாண்டி இன்றைக்கு அவன் அந்த மருத்துவத்தில் மருத்துவமனையில் நடந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பாச போராட்டம் மிகுதியில அந்த ஒரு பையன் வந்து உணர்ச்சி வசப்பட்டதுடைய வெளிப்பாடு, அல்லது மருத்துவர் வந்து இந்த நோட்டை தூக்கி அவங்க தாய் மேல போட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குற்றச்சாட்டும் இருக்கு அவர் மேல.
ம்.
அது விசாரணைக்கு உட்படுத்துது. ஸோ அப்படி ஒருவேளை அந்த மாதிரி தூக்கி எரிஞ்சிருந்தானாக்கா யாரா இருந்தாலும் பெத்த தாய் அந்த உடம்பு முடியாதவங்க மேல நோட்டை விசிறி எறியும் பொழுது மகன், அது வயசு பசங்களுக்கு இயல்பா வந்து ஷார்ட் டெம்பர் ஆகிறது வந்து கோபப்படுவது என்பது இயல்பாக நடக்கும்.
ம்.
அவன் அந்த நோட்டை தூக்கி விட்டு எறிஞ்ச அந்த தருணத்திலேயே டாக்டரை குத்தலை. அந்த ஒரு விஷயம் நீங்க கூர்ந்து கவனிங்க, உங்களுக்கு புரியும்.
ம்.
அப்போ அவன் திரும்பி இந்த சம்பவத்துக்கு பிறகு அவன் வீட்டுக்கு வீட்டுக்கு போயிட்டு வெளியில போயிட்டு கத்தியை எடுத்துட்டு வந்து திருப்பி அதுக்கப்புறம் அந்த அந்த கோபத்தை வெளிப்படுத்தணும் நோக்கத்தோட வந்து செஞ்சிருக்கான் பொழுது இதற்கெல்லாம் வந்து தனி மனிதருக்கு ஒவ்வொரு தனி மனிதனுக்கு பின்னாடி வந்து காவல்துறை வந்து ஒரு போலீஸை போட்டு வச்சுட்டே இருக்க முடியாது. ரெண்டாவது, அவன் எந்த குற்ற பின்னணிக்கும் இது வரைக்கும் இல்லை அப்படின்றதுனாலையும் அவனை கண்காணிக்க வேண்டிய அவசியம் இங்க கிடையாது. இது வந்து இயல்பாக இங்க வந்து இருக்கக்கூடிய ஒரு மன அழுத்தத்தின் காரணமாகவோ அல்லது இந்த மாதிரியான பிரச்சனைகள் எழும்பொழுதோ எழக்கூடிய விஷயம். ஆனால் இதுல வந்து அரசாங்கம் எங்க கோட்டை விட்டதுனாக்கா போதிய மருத்துவர்கள் இல்லாத ஒரு சூழலை ஏற்படுத்தியது டாக்டர்களுக்கு ஒரு மன அழுத்தத்தை கொடுக்கும். நீங்க பத்து பேஷண்ட் பார்க்க வேண்டிய இடத்துல ஐம்பது பேஷண்ட் பார்த்தாருன்னா டாக்டர் எந்திரிச்சு அவர் இயற்கை உபாதைகளுக்கு போறதா இல்லையா, சாப்பிட்றதா இல்லையா, அவர் தூங்குறதா, ரெஸ்ட் எடுக்கிறதா. ஏற்கனவே பார்த்தீங்கன்னாக்கா ஜூனியர்ஸ் யாருக்குமே அங்க தங்குறதுக்கோ அங்க வந்து அவர்கள் ரெஸ்ட் எடுப்பதற்கோ ஒரு அறை கிடையாது. இந்த மாதிரியான பிரச்சனைகளும் நிறைய இருந்து கொண்டிருக்கிறது. போதிய எக்யூப்மெண்ட் இங்க வந்து ரொம்ப பற்றாக்குறை இருக்கு. போதிய மருத்துவ மருத்துவமனையில வந்து பாத்தீங்கன்னாக்கா எக்யூப்மெண்ட் பற்றாக்குறையா இருக்கட்டும், ஆக்சிஜன் பற்றாக்குறையா இருக்கட்டும், ஸ்ட்ரக்சரா இருக்கட்டும், ஆம்புலன்ஸா இருக்கட்டும், இந்த மாதிரி ஒவ்வொரு ஊருக்கு தகுந்த போல் வந்து பல சிக்கல்கள் இருக்கு. சில இடங்கள்ல மருந்து தட்டுப்பாடும் இருக்குன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அப்ப அதுக்கு தான் நம்ம என்ன சொன்னோம்னாக்கா, துறை சார்ந்த நபரை அந்த துறைக்கு நீங்கள் வந்து போட்டிருந்தீங்கன்னாக்கா அந்த அமைச்சராக போட்டிருக்கும் பொழுது அந்த போதிய அறிவோடு வந்து அதை கையாளக்கூடிய திறன் இருந்திருக்கும். மாசு அவர்களுக்கும் மருத்துவத்துறைக்கும் என்ன சம்பந்தம் இருக்குன்னு கொண்டு போய் நீங்க அதை போட்டு வச்சிருக்கனால தான் அவருக்கு மெடிக்கல் டேர்ம்ஸ் என்னன்னு தெரியுமா, அல்லது வந்து எவ்வளவு மருந்துகள் கையிருப்பு இருக்குன்றது அவருக்கு கணக்கெடுக்க முடியுமா, அல்லது எத்தனை இடத்துல வந்து மருத்துவர்கள் தேவை, எந்தெந்த இடத்துல நோய்வாய் அதிகமாக பட்டிருக்கு, எந்த இடத்துல வந்து ஆக்சிஜன் சிலிண்டர் தேவை, எவ்வளவு ஸ்ட்ரக்சர் தேவை, இவ்வளவு மூணு வருஷம் ஆச்சு இது வரைக்கும் புதுசா வந்து இந்த மூன்று மூன்றரை ஆண்டுகள்ல இது வரைக்கும் எவ்வளவு ஸ்ட்ரக்சர் வாங்கியிருக்காங்க, எவ்வளவு வந்து நீங்க ஆம்புலன்ஸ் வாங்கியிருக்காங்க, எவ்வளவு பெட் வந்து புதுசா வாங்கியிருக்காங்க, எவ்வளவு வந்து எக்யூப்மெண்ட் வாங்கியிருக்காங்க, எவ்வளவு வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை மேம்படுத்திருக்காங்க, எவ்வளவு மருத்துவர்கள் அப்பாயின்ட் பண்ணியிருக்காங்க, எவ்வளவு வந்து மருத்துவ தட்டு மருத்துவர்கள் வந்து உங்களுக்கு குறைபாடு இருக்கணும் பொழுது அதிகப்படியாக அரசாங்கம் சார்பாக என்ன செஞ்சா பிரைவேட்ல இருக்கக்கூடிய மருத்துவர்களை வந்து கேம்ப் மாதிரி ஆர்கனைஸ் பண்ணி ஒவ்வொரு ஊர்லயும் வந்து அரசாங்கம் சார்பாக கேம்ப் நடத்திருந்தாக்கா அந்த மருத்துவர்கள் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயத்துக்கும் அந்த அந்த மருத்துவ குறைபாடுகளுக்கு ஒரு தீர்வு எட்டப்பட்டிருக்கும். ஆனா அது எதுவுமே செய்யலைனாக்கா அந்த மருத்துவ துறையை பற்றின ஒரு புரிதலோ ஒரு அறிவோ இருக்கக்கூடிய நபரை வந்து அந்த துறைக்கு போட்டால் மட்டும்தான் அது சாத்தியப்படும். இவர் மேரத்தான்ல ஓடிட்டு இருக்கக்கூடிய மாசுவை கொண்டு வந்து மருத்துவத்துறைக்கு போட்டீங்கன்னாக்கா என்ன நடக்கும்? ஏற்கனவே நம்ம வந்து இதற்கு முன்னாடி ஒரு பச்சிளம் குழந்தை வந்து தவறான சிகிச்சை கொடுக்கப்பட்டதுன்னு சொன்ன செய்தி அதிர்வலையா இருக்கட்டும், ஒரு காவல்துறையுடைய மகள் அது அவருடைய காலில் தவறான சிகிச்சை சிகிச்சை செய்யப்பட்டு அந்த கால் வந்து நீங்க பாத்தீங்கன்னாக்கா அவர்களுக்கு நடக்க முடியாம போனதை அந்த காவல்துறை வந்து காவல் அதிகாரி வந்து நான் ரோட்ல உட்காந்து தர்ணா பண்ணதா இருக்கட்டும், நீங்க பாத்தீங்கன்னாக்கா சிகிச்சை தவறான முறையில வந்து நீங்க பாத்தீங்கன்னாக்கா வேற காய்ச்சல்னு போன நாய் போன நபர்களுக்கு வந்து நாய்க்கு நாய் மருந்து எல்லாம் வந்து இன்ஜெக்ஷன் போட்டது, இந்த மாதிரியான பல குளறுபடிகள் தொடர்ச்சியாக இருந்து கொண்டிருக்குனாக்கா அட்மினிஸ்ட்ரேஷன் டோட்டல் ஃபெயிலியர். இந்த அட்மினிஸ்ட்ரேஷனை சரி செய்வதற்கான வேலையை நீங்கள் பார்க்கணுமே தவிர இதை ஒரு அரசியல் படுத்தக்கூடாது. இதை அரசியல் படுத்தி இது சட்டம் ஒழுங்குக்குள்ள நீங்க கொண்டு வருவது முற்றிலும் தவறு. சட்டம் ஒழுங்கிற்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அட்மினிஸ்ட்ரேஷன் டோட்டல் ஃபெயிலியர்னா இது வந்து நீங்க முதல்வர்கிட்ட கேள்வி எழுப்ப வேண்டிய அவசியம். எதற்காக மருத்துவத்தை பற்றி தெரியாத ஒரு நபரை கொண்டு போய் எந்த எந்த நாட்டிலேயாவது இப்படி ஒரு விஷயம் நடக்குமா? மருத்துவத்தை குறித்தும் எந்த ஒரு புரிதலும் இல்லாத மருத்துவம் படிக்காத ஒரு நபரை கொண்டு வந்து நீங்க மருத்துவத்துறைக்கு ஒரு மினிஸ்டரா நீங்க போடுறீங்க அப்படின்னாக்கா இது எப்படி வந்து அந்த துறையை ஒரு வழிநடத்தி கொண்டு போவார்ன்ற ஒரு சின்ன ஒரு புரிதல் கூட இல்லாம ஒரு முட்டாள்தனமாக ஒரு ஒரு விஷயம் நகர்ந்து கொண்டு போவதை தானே மக்கள் குற்றச்சாட்டு தொடர்ந்து வைக்கிறாங்க. இப்ப இதை தெரிஞ்சுக்கிட்டு முதல்ல மாசுவை முதல்ல மாத்துங்க, அதுக்கப்புறம் அட்மினிஸ்ட்ரேஷனை ஒழுங்கா செய்ய வைங்க. ஏன்னா அதிகாரிகள் இங்க வந்து நாங்கள் சொல்வதை கேட்பதே கிடையாதுன்னு உதயநிதியே பேசிட்டாரு. நாங்கள் மழை வெள்ளம் வருவதற்கு முன்பாக அஞ்சு மீட்டிங் போட்டு அதிகாரிகளை வேலை செய்ய சொன்னா நான் நைட்டு பன்னெண்டு மணிக்கு போகும்போதுதான் வேலையை ஸ்டார்ட் பண்றாங்கன்றத உதயநிதியோட குற்றச்சாட்டு. அப்போ தொடர்ச்சியாக இங்க எந்த நபர்களும் வேலை செய்யறதுக்கு தயாராக இல்லை, அந்த வேலை வாங்குவதற்கு இவர்கள் தயாராக இல்லை, இல்லை போதிய வந்து அது அந்த துறையை சார்ந்த அறிவு இல்லையா அப்படின்ற ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறிக்கு மத்தியில இன்னைக்கு மருத்துவர்கள் வந்து ஸ்ட்ரைக் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்ப மருத்துவர்கள் ஸ்ட்ரைக் பண்ண ஆரம்பிச்சாக்கா நோயாளிகளுடைய எண்ணிக்கை எவ்வளவு ஆகும்? சார், இங்க மருத்துவத்துறையும் காவல்துறையும் இந்த ரெண்டு துறையும் ஸ்ட்ரைக் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாடு நாசமா போயிடும்.
இந்த நாடு நாசமா போறதுக்கு இது ஒரு மிக முக்கியமான காரணமாக. ஏன்னா நீங்கள் கடவுளுக்கு அடுத்ததாக வந்து மக்கள் வந்து மருத்துவரைத்தான் வந்து அந்த இடத்தில் வைத்து பார்க்கறாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா காவல்துறை ஒரு நாள் அவர்கள் பணியை செய்யாமல் போயிட்டாக்கா இந்த நாடு குட்டிச்சவரா போயிடும். கிட்டத்தட்ட நீங்க இப்பவே பாருங்களேன், காவல்துறையை வந்து இவர்கள் ஒழுங்காக சுதந்திரமாக பணி செய்ய விடாதடைய விளைவு இன்னைக்கு நாடு முழுக்க கஞ்சா, மெத்து, அபினு, ஹெராயின்னு. நம்ம சமீபமா முந்தானத்து கூட நாலு மாணவர்களை அரெஸ்ட் பண்ணது பார்த்தோம்.
ம்.
அதே மெத்து வித்து, இந்த மெத்துன்ற ஒரு விவகாரம் வந்து பாத்தீங்கன்னாக்கா திமுக ஜாஃபர் சாதிக் என்ற ஒரு நபர் வருவதற்கு முன்பாக மெத்து என்ற ஒரு விவகாரம் அப்படி ஒரு சொல்லாடலே வந்து யாருக்குமே வந்து பரிச்சயம் கிடையாது. அப்போ ஜாஃபர் சாதிக் வந்த பிறகு சர்வதேச நாடுகள்ல இருந்து இங்க சாதாரண தெருக்கள்ல முதற்கொண்டு மெத்து விற்கிறாங்கனாக்கா இதற்கு இங்க இருக்கக்கூடிய ஆளும் கட்சியில அந்த ஒரு நபரை கொண்டு வந்து நீங்க உள்ள உட்கார வச்சு அயலக பிரிவுல போட்டு இங்க இருக்கக்கூடிய காவல்துறையை நீங்க மௌனிக்க வச்சதுடைய விளைவு தொடர்ச்சியாக மெத்து கள்ளச்சாராய மரணம் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்குனாக்கா இது டோட்டல் அட்மினிஸ்ட்ரேஷன் ஃபெயிலியர். இதற்கு தான் நான் முன்னாடியே சொல்றோம், இங்க இருக்கக்கூடிய இந்த ஆட்சி அதிகாரம் யார் கையில கொடுக்கப்பட்டிருக்கோ தவறான அவர்கள் கொடுக்கப்பட்டதுனால அவர்கள் வந்து மெத்தன போக்குல மன்னர் போக்குல நடந்து கொண்டிருக்கிறாங்க. ஏன்னா முதலமைச்சர் ஒரு நிகழ்வுல கலந்து கொள்ள போகும் பொழுது அந்த கூட்டத்துல நின்றுட்டு இருந்த சக அவங்களுடைய கட்சிக்காரர் தான் முதல்வருக்கு கை கொடுக்க போகும்பொழுது அவர் செய்த செய்கையை நீங்க பாத்தீங்கல்ல, ஏதோ ஏதோ வேண்டா வெறுப்பா யாரோ ஒரு இது மாதிரி அவங்க அதாவது ஒரு மனிதர்களை வந்து அணுகக்கூடிய முறையில் அவர் அணுகாமல் செஞ்சதும் உடனே காவல்துறை அவரை அப்புறப்படுத்தியதும் இதெல்லாம் நீங்க பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட வந்து எப்படி வந்து இவர்களுக்கு இப்படி ஒரு மனப்போக்கு வந்தது, மனிதாபிமற்ற ஒரு ஒரு செயலாக நீங்க வந்து தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கிறது தவிர, அப்போ நம்ம இங்கிருந்து அப்புறப்படுத்த வேண்டியது திமுக.
ம்.
இவர்களை அப்புறப்படுத்தாமல் வந்து இது எல்லாம் சரி செய்யணுமானாக்கா சரி செய்யப்பட முடியாது, அவர் சரியும் செய்ய மாட்டார்கள்.
Okay sir. இல்ல இந்த மாதிரியான சம்பவம் நடக்கும்போது எதிர்கட்சிகளை வந்துட்டு அவங்களோட எதிர்ப்பு, அதாவது அடுத்த முறையாவது ஆட்சிக்கு வரலாம் அப்படின்றத ஒரு போராட்டம், ஆர்ப்பாட்டம் இந்த மாதிரி கையில் எடுக்கலாம்ல சார். ஆனா அவங்களும் ஒரு கண்டனத்தோட முடிச்சுக்கிறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, இது எதிர்கட்சி செய்வதை விட இங்க இருக்கக்கூடிய அரசாங்க ஊழியர்களே இது வந்து முன்னெடுத்துட்டாங்க. இப்போ அவர்களுக்கு நீங்கள் எதிர்கட்சி என்ன செய்யணும்னாக்கா ஆதரவு தெரிவிச்சு அந்த இடத்துல போய் சில விஷயங்கள் பேசணும். இப்போ மருத்துவமனையில நேற்று பாத்தீங்கன்னாக்கா முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் உடனடியாக சென்று அந்த மருத்துவரை வந்து கூப்பிட்டு பேசி என்ன நடந்துச்சுன்னு சொல்லி விஷயங்கள் கேட்டு இருந்திருக்கிறார். அதே மாதிரி பாதிக்கப்பட்ட நபர்களையும் இந்த பக்கம் வந்து அவங்க தாயார் இருக்காருல்ல, அந்த பையனுடைய தாயார் இருந்தா மருத்துவரை கூட்டு குத்துனது அந்த பையனோட தாயாரும் அவர்களும் ஒரு குற்றச்சாட்டு சொல்றாங்க போது இது விசாரணைக்கு உட்படுத்தி இது எது ஆக்சுவலா என்ன நடந்துச்சுன்றதை நீங்க பரிசீலனை பண்ணணும்.
ம்.
அதே சமயத்துல அரசாங்க ஊழியர்கள் எல்லோருமே அந்த சங்கம் என்ன சொல்லியிருக்குனாக்கா இனி வரக்கூடிய எலெக்ஷன்ல உங்களை எதிர்கட்சி வரிசையில உட்கார வைப்போம்ன்றது இது வந்து மிகப்பெரிய தலைவலி திமுகவிற்கு. திமுகவிற்கு தலைவலின்றதை விட மக்களுக்கு வந்து இனிமேல் தான் விடிவுகாலம் பிறக்கும் போல் இருக்குன்னு தோணுது. ஏன்னா தொடர்ச்சியாக கண்மூடித்தனமாக இந்த அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து இந்த திமுகவிற்கு ஓட்டு போடுவதாக இருக்கட்டும், சிறுபான்மை மக்கள் வந்து ஓட்டு போடுவதற்கு ஆப்ஷன்ஸ் இல்லாமல் வந்து தொடர்ச்சியாக திமுக ஓட்டு போட்டு இந்த ரெண்டை வச்சுக்கிட்டு தான் திமுக இவ்வளவு நாள் வந்து ஒரு ஆட்டம் போட்டுச்சு. ஸோ இந்த முறை சிறுபான்மை நபர்களும் திமுகவை புறக்கணிக்கிறார்கள். அதே போல இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா அரசாங்க ஊழியர்களும் திமுகவை புறக்கணிச்சு எதிர்கட்சி கிடையாது, முதல்ல அவங்களை வந்து சட்டமன்றத்துக்குள்ளேயே உள்ள வரக்கூடாது.
ம்.
கிட்டத்தட்ட அந்த நிலை ஜெயலலிதாவும் விஜயகாந்தும் சேர்ந்த போது எந்த நிலை உருவாகுச்சோ அதே நிலையை மறுபடியும் வந்து இந்த மக்கள் வந்து உருவாக்குனாதான் இவர்களுடைய ஆணவத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்கும்.
இல்ல, ஆசிரியர்கள் வந்துட்டு சொன்ன வாக்குறுதி நிறைவேற்றல, அதனால அடுத்த முறை நாங்க எதிர்கட்சி தலைவர் பரிசு தான் கொடுக்க போறோம் அப்படின்றாங்க. இதன் பேருக்கும் வந்துட்டு அரசு தரப்புல இருந்து ஒரு சுறுசுறுப்புன்றது இல்லாம இருக்கே, என்ன காரணம் சார்?
அவர்கள் கையில வந்து ஒரு பக்கம் மது இருக்கிறது, இன்னொரு பக்கம் பணம் இருக்கிறது, இன்னொரு பக்கம் சாதின்ற ஒரு பிரச்சனை இருக்கிறது.
ம்.
இது எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு ஈஸியா நம்ம எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணலாம்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. பட் அது டுவெண்ட்டி சிக்ஸ்ல சாத்தியப்படுமா அப்படின்றது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கேள்வி.
ம்.
ஏன்னா களம் மாறிக்கொண்டே வருகிறது. இப்ப யங்ஸ்டர்ஸை நோக்கி களம் நகர்ந்து கொண்டே போகிறது.
ம்.
நீங்க நல்லா பாருங்க, வருகின்ற இருபதாம் தேதி, அதாவது கிட்டத்தட்ட அண்ணாமலை வெளிநாட்டுல இருந்து வருவதற்கு முன்பாக இப்ப விஜய் வந்து ஒரு அக்ரெசிவான பாலிடிக்ஸ் எடுத்து திமுகவை அடி அடி நடிச்சுக்கிட்டு இருக்கிறாப்ல.
ம்.
இப்ப அண்ணாமலை கிட்டத்தட்ட இருபத்தி மூணுல இருந்து இருபத்தி எட்டு இந்த தேதிக்குள்ள வருவதாக சொல்லப்படுகிற பொழுது, அதற்கு முன்பாக இப்ப உதயநிதி தலைமையில பாத்தீங்கன்னா முதல்வர் தலைமையில இவருக்கு இருபதாம் தேதி வந்து திமுகவுடைய கூட்டம் கூடுது. அந்த கூட்டத்துல ஆஹ் உதயநிதி அவர்கள் மேஜரா சொல்லப்படுவது என்னன்னாக்கா, அவர் தரப்புல இருந்து புதிய புதிய மாவட்ட செயலாளர்களை நம்ம வந்து போடணும். அதாவது ரஜினி வச்சு பேச வச்சாங்க தெரியுங்களா, சீனியர்ஸ் எல்லாம் வந்து இங்க உட்காந்துட்டு பல்லு போனதுக்கு அப்புறம் உட்காந்து வழி விடாம இருக்காங்கன்ட்டு. ஸோ அந்த மாதிரி நபர்கள் எல்லாத்தையும் இங்க இருந்து ரீப்ளேஸ் பண்ணிட்டு புதுசா யங்ஸ்டர்ஸை போட்டு உற்சாகமா வேலை செஞ்சு களத்துல வந்து இறங்கி அதிகப்படியான இளைஞர்களை வந்து திமுக உள்ள இணைச்சா மட்டும்தான் அடுத்து வந்து உதயநிதிக்கு வந்து ஒரு எதிர்காலம் இருக்கும். அப்படி இல்லாட்டி அந்த எதிர்காலம் என்பது கிட்டத்தட்ட காணல் நீரா போயிடும். அப்படின்றதுனால உதயநிதி அவர்கள் இந்த ஒரு முன்னெடுப்பு எடுக்க போறதாக தகவல். இதை தாண்டி மறுபடியும் இந்த விஜய் ஒரு பக்கம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா எடப்பாடி வந்து ஒரு தெளிவான இந்த பக்கம், அவர் ஒரு பக்கம் பிடிவாதமாக இருக்கிறது ஒரு பக்கம், இந்த பக்கம் அண்ணாமலை அடுத்து வரப்போவதா இருக்கட்டும். தொடர்ச்சியாக அந்த திமுகவுடைய கூட்டணிக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வந்து ஆட்சி அதிகாரத்துல பங்கு கேட்குது, விடுதலை சிறுத்தை ஆட்சி அதிகாரத்துல பங்கு கேட்குதுன்னும் பொழுது அவருக்கு ஒரு நெருக்கடி ஏற்படுவதனால மீண்டும் பிரசாந்த் கிஷோரை வந்து திமுக அணுகுவதற்கான எல்லா முன்னெடுப்பும் எடுக்கிறாங்க. இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்கு வந்து பிரசாந்த் கிஷோர் அணுகணும், அவரை வச்சு நம்ம ஸ்ட்ராட்டஜிக்கலா எப்படி நம்ம இருபத்தி ஒண்ணுல ஜெயிச்சோமோ அதே போல ஜெயிக்கிறதுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸ் என்னன்றதை பார்க்கணும் அப்படின்றதான். ஆனால் அதற்கு வந்து அவர் மருமகன் சபரீசனே வந்து ஒரு தடையா இருப்பதற்கான வாய்ப்பும் இருக்கு. ஏன்னா அவர் வந்து பெண் அப்படின்ற ஒரு நிறுவனத்தை வச்சு அவர் ஒரு பக்கம் நான் பெரிய ஜாம்பவான்னு காட்டிட்டு இருக்கிறாங்க. பட் ஆனாலும் இது வரைக்கும் பிரசாந்த் கிஷோருடைய அந்த ஸ்ட்ராட்டஜி ஒர்க் அவுட் ஆனதுனால அவங்க ஒரு பக்கம் பிரசாந்த் கிஷோர் அணுகிறதுக்கான ஒரு வாய்ப்பு ஏற்படுது. இன்னொரு தரப்புல பாத்தீங்கன்னா எடப்பாடி தரப்புலையும் பிரசாந்த் கிஷோர் அணுகுவதற்கான ஒரு முன்னெடுப்பு எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ பிரசாந்த் கிஷோருக்கு ஒரு டிமாண்ட் ஏற்படுது. அப்போ இங்க இருக்கக்கூடிய இங்க இருக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜிக்கலா ஒர்க் பண்ணக்கூடிய நபர்களுக்கெல்லாம் அந்த திறமை இல்லையான ஒரு இது இருக்கு. ஏன்னா கல் தோன்றி மண் தோன்ற காலத்தில் முன் தோன்றிய மூத்த குடி தமிழ் குடி, நம்மளுடைய வரலாறுன்றது மிக பெருசு. இங்க இருக்கக்கூடிய நபர்களுக்கு தெரியாத அரசியல் யுக்தி வந்து பிரசாந்த் கிஷோருக்கு தெரியும் சொல்லி இவர்கள் போவது என்பது அது எந்த வகையில வந்து சாத்தியப்படும் தெரியல. பட் அதான் நடக்க போறதாக செய்திகள் இருக்கு.
தமிழகத்துல வந்துட்டு சட்ட ஒழுங்கு எவ்வளவுதான் சீர்குலைந்து இருந்தாலும் இந்த கூட்டணி கட்சிகள், ஆட்சியில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள் வந்துட்டு யாருமே பெரிதா வந்துட்டு கண்டுகொள்ளாம இருக்காங்கல்ல சார், இதை எப்படி பாக்குறீங்க?
எத்தனை விஜய் வந்தாலும் திமுகவை அழிக்க முடியாதுன்னு திருமா சொல்றாரு. நீங்க திமுக சொல்லியிருந்தீங்கன்னாக்கா நான் உள்ளபடி வந்து ஓகே பாராட்டிருப்பேன். இல்ல அண்ணன் திருமா எப்படி சொல்லிருக்கனாக்கா, எத்தனை விஜய் வந்தாலும் திருமாவை எதிர்க்க முடியாதுன்னு சொன்னா நீங்க ரெண்டு பேரும் களத்துல சரிசமமா சண்டை போடுங்க எடுத்துக்கலாம். ஆனா ரெண்டுக்குமே சம்பந்தம் இல்லாம இப்படி ஒரு வார்த்தை சொல்லும் பொழுதே உங்களுக்கு தெரியுதா, கூட்டணி கட்சிகள் எல்லாமே திமுகவுடைய கைப்பாவையாக செயல்பட்டு இருக்கிறாங்க. இந்த குரங்கு குட்டியை விட்டு ஆழம் பார்க்குற மாதிரி ஒரு பிரச்சனை வந்தா திமுக வந்து கூட்டணி கட்சிகளை ஏவி விட்டு ஒவ்வொரு விஷயம் செய்வதனால இவர்கள் இன்றைக்கு அதனால்தான் உதயநிதி அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கூட யோசிக்காம நானும் டெல்டாக்காரன் பேசி வைக்கிறாரு. டெல்டாக்காரன் பேசுறீங்களே, அப்ப நீங்க விவசாய நிலத்தை கையகப்படுத்தியது குண்டர் சட்டம் போட்டதுக்கான என்ன பதில்? இல்லை பரந்தூர்ல விமான நிலையத்துக்காக கையகப்படுத்தப்பட்ட அந்த இடத்தை வந்து திரும்பி அந்த மக்களுக்கே ஒப்படைச்சிருவீங்களான்னு ஒரு விஷயம் சொல்லணும்ல. ஸோ இவர்கள் இவர்கள் கூட்டணி கட்சிகள் தன்னுடைய சுயதன்மை இழந்து மௌனித்து கிடப்பதால் பார்த்தீங்கன்னாக்கா இங்க இருக்கக்கூடிய இந்த திமுக என்பதுடைய அராஜகம் வந்து அதிகப்படியான உச்சபட்சத்தை தொடுகிறது. என்றைக்குமே ஆணவம் ஒரு நாள் அழிந்தே தீரும்.
ஸோ தொடர்ந்து பாத்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்கள் கலைஞர் கருணாநிதியின் பெயரை வந்துட்டு ஒவ்வொரு திட்டத்துக்கும் வந்துட்டு செயல்படுத்திட்டு வந்துட்டு இருக்காரு. இதனை வந்துட்டு எதிர்க்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி கேட்கும் போது பாத்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு ஆஹ் விவாதத்துக்கு ரெடியா இருக்கேன் நானு, அழைக்கலாம், எங்களோட திட்டம் வந்துட்டு பெரிய திட்டம் அப்படின்லாம் சொல்றாரு. ஒரு பக்கம் திண்டுக்கல் லியோனி அவர்கள் நான் விவாதத்துக்கு ரெடியா இருக்கேன் அப்படின்லாம் சொல்றாரு. எதிர்க்கட்சி தலைவர்கிட்ட இந்த மாதிரி போட்டி போடுறதெல்லாம் காரணம் என்ன சார்?
அறியாமைன்னு சொல்லலாம். ரெண்டாவது நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, ஒரு முன்னாள் முதலமைச்சர் கிட்டத்தட்ட பல ஆண்டு கால அரசியல் அனுபவம் மிக்க உள்ள எடப்பாடி அவர்கள், பல ஆண்டு கால அரசியல் அனுபவம் உள்ள ஸ்டாலின் அவர்களை இந்நாள் முதலமைச்சரை தர்க்க ரீதியாக வாங்க, நம்மளுடைய ரெண்டு பேரும் செய்த மக்களுக்கு செய்த நலத்திட்டத்தை பற்றி பொதுவெளியில் உட்கார்ந்து பேசுவோம், மக்கள் தீர்ப்பு தட்டுன்றாங்க. அப்போ லியோனிலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு நான் வரேன், நான் தர்க்கத்துக்கு வரேன், நம்ம மேடை போட்டு பேசலாமா அப்படின்னாக்கா எடப்பாடி என்ன ஓசியா சோறு போறவன் சாப்பிட்டு போனா கூப்பிட்டாரு? இல்ல இல்ல, அவரு ஒரு முன்னாள் முதலமைச்சர் இந்நாள் முதலமைச்சரை கூப்பிடுறாருன்னா அந்த தகுதியின் அடிப்படையில அவர் பேசுறாரு. நீ உனக்கு என்ன தகுதி இருக்கு? நேற்று வரைக்கும் பட்டிமன்றத்துல பேசிட்டு இன்னைக்கு வந்து திமுக பின்னணி சொம்படிச்சுட்டே இருந்தனால உங்களுக்கு தூக்கி ஒரு பதவி கொடுத்துட்டாங்க அப்படின்னாக்கா நீங்க அதை வச்சுக்கிட்டு நீங்க தேவையில்லாத இந்த வார்த்தை பேசுறதை தவிர்த்துக்கணும். ரெண்டாவது விஷயம், அவர் வந்து லியோனி எப்படி பேசுறாருன்னா கூட்டணி கட்சிகளை மிக இழிவுபடுத்தக்கூடிய வார்த்தையை பதிவு பண்றாரு. பட் அதற்கு வந்து இது வரைக்கும் திமுக தரப்புல இருந்து எந்த கண்டன குரலும் கிடையாது, அவர் மீது நடவடிக்கையும் கிடையாது. ஏன்னா அந்த திமுக என்ற ஆலமரத்தை அழிக்க வந்து இருபத்தி அழிக்க வந்த இருபத்தி ஓராவது பிளேடு தான் விஜய் அப்படிங்கிறாரு. ஏற்கனவே இருபது பிளேடு வந்துச்சு, அதுல வந்து நாலு பிளேடு வந்து ஆலமரத்துல ஒட்டிட்டு கிடக்கு, நாலு பிளேடு துரு பிடிச்சி கிடக்குன்றாரு. அப்ப நாலு பிளேடு ஆலமரத்துல ஒட்டிட்டு கிடக்குன்னா thirumavalavan, வைகோ, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் இவரை சொல்றீங்களா? இல்ல துரு பிடிச்சி கிடக்குன்றது கமலஹாசனை சொல்றீங்களா? யாரை சொல்றீங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்போ உங்களை நம்பி வந்த கூட்டணி கட்சிகளை இழிவுபடுத்தக்கூடிய வார்த்தை வந்து லியோனி பேசியிருக்கிறாருன்னும் பொழுது அவருடைய தகுதி தராதரம் என்னன்றதை தாண்டி வந்து இருக்கக்கூடிய இத்தனை கட்சி தலைவர்களையும் இப்ப அவர் பேசுறாருன்னும் பொழுது அதை வந்து திமுக இது வரைக்கும் உரிய நடவடிக்கை எடுக்கல. இந்த பக்கம் உதயநிதி அவர்கள் வந்து நான் வரேன்னு சொல்றாரு. உடனே வந்து அதை குறித்து இபிஎஸ் கேட்ட பொழுது உதயநிதி வந்து நான் வரேன்னு சொல்றாரு சார் கேட்கும் பொழுது நெத்திப்பூட்டில் அடிச்சிட்ட மாதிரி சொன்னார் இபிஎஸ். நான் யாரை கூப்பிட்டேன்? நான் கூப்பிட்டது ஒரு முதலமைச்சர்.
ஸ்டாலின்.
நான் முன்னாள் முதலமைச்சர்ன்ற ஒரு பொறுப்புல இருந்து இந்நாள் முதலமைச்சரை கூப்பிடுறேனாக்கா நேத்து அரசியலுக்கு வந்த தம்பியெல்லாம் வந்து நான் வரேன் நீ வரேன்னு பேசுறது அழகு கிடையாது. இதுக்கு பதில் சொல்ல வேண்டிய ஆள் ஸ்டாலின் அவர்கள், அவரை பதில் சொல்ல சொல்லுங்கன்னு சொல்லிட்டு நெத்திப்பூட்டில் அடிச்ச மாதிரி சொல்றாரு. ரொம்ப கரெக்டான விஷயம். ஏன்னா இது வந்து நீங்க பாத்தீங்கன்னாக்கா வெளிநாடுகள்ல இது வந்து ரொம்ப சகஜம். நீங்க ஒரு அதிபர் தேர்தலுக்கு நிக்கிறாங்கன்னா ரெண்டு அதிபர்களும் யார் யார் இது வரைக்கும் மக்களுக்கு என்ன செஞ்சாங்கன்னு பொதுவெளியில வந்து பேசுவாங்க. அதை குறித்து தான் வந்து அவர்கள் முடி முடிவு எழுதப்படும். அந்த மாதிரியான விஷயத்தை வந்து செய்வதற்கு திமுக தயங்குகிறது, நடுங்குகிறதுன்னும் பொழுது அப்ப இதுல இருந்தே உங்களுக்கு தெரியலையா? இது இதை குறித்து மிச்சம் எல்லாத்துக்கும் பேசக்கூடிய கிட்டத்தட்ட செந்தில் பாலாஜி அரெஸ்ட் பண்ணதுக்கெல்லாம் பேசக்கூடிய முதல்வர் வந்து இபிஎஸ் கூப்பிட்டது கூப்பிட்டதை குறித்து இது வரைக்கும் ஒரு வரைக்கும் வாய் திறக்கலன்னும் பொழுது, ஏன்னா இவர் சொன்ன வார்த்தை நான் துண்டு சீட்டு இல்லாம வரேன், உங்களால துண்டு சீட்டு இல்லாம வர முடியுமான்னு கேட்டவொடனே தான் அங்க ஒரு பயம் வந்துருச்சான்னு தெரியல. அதை குறித்து முதல்வர் பேசாமே கடந்து போறான்றதுதான் அவர் மீது இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு. மக்கள் தான் இதுக்கு பதில் சொல்லணும்.
இல்ல, எதிர்கட்சிகள் வந்துட்டு ஆளும் கட்சியின் திட்டங்களை பார்த்து ஒரு காழ்ப்புணர்ச்சியில பேசுறாங்க அப்படின்னு முதல்வர் ஸ்டாலின் அதுக்கப்புறம் பதில் கொடுத்திருந்தாருல்ல சார்.
என்ன காழ்ப்புணர்ச்சி, என்ன செஞ்சு கிழிச்சிட்டீங்க?
ம். அவ்வளவு திட்டம் இருக்கு எங்களோட திட்டம் அப்படின்னு சொல்றாங்களா சார்? ம்.
ம் என்ன திட்டம்? கலாச்சாரம் மாறணும், நல்லாச்சாரம் மாறணும், டாஸ்மாக்ல இந்த மாதிரி வந்து டெட்ரா பேக் கொண்டு வர்றது, விவசாயம் மீது குண்டர் சட்டம் போடுறது, பெருவெள்ளத்துல பாதிக்கப்படுறது, அஞ்சு விஓக்கள் விஓக்கள் வெட்டப்படுகிறது, இங்கே ராணுவ வீரர்கள் வெட்டப்படுவது, அஞ்சு ஐஏஎஸ் அதிகாரிகள் மணல் வழக்கில் கொண்டு போய் இடி அலுவலகத்தில் உட்காரதா இருக்கட்டும், கள்ளச்சாராய மரணம் நடந்த பொழுது ஐஏஎஸ் அதிகாரிகளை பொய் சொல்றதா இருக்கட்டும், கஞ்சா மது போதையில வந்து நாடு தத்தளிக்கிறதா இருக்கட்டும், அல்லது வந்து பெத்த தாயை கொண்டு நடு வீட்டில் கஞ்சா போதையில புதைச்சி வச்சதா இருக்கட்டும், கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்து போனாக்கா பத்து லட்ச ரூபாய் வந்து ஆளுங்கட்சி கொடுக்குது அப்படின்றதுக்காக பெத்த தகப்பனுக்கு வந்து கள்ளச்சாராயம் வாங்கி கொடுத்ததா இருக்கட்டும், ஜாஃபர் சாதிக் என்ற ஒரு நபர் சர்வதேச நாடுகளுக்கு திமுக இருந்து கொண்டு மெத்து கடத்தின விவகாரம் இருக்கட்டும், இந்த மாதிரியான சாதனைகளை சொல்ல வராரா, இல்லை கிளாம்பாக்கத்தை ஒழுங்கா திறக்கிறது துப்புலாம் முட்டதா இருக்கட்டும், இந்த முறையும் வெள்ளம் ரெண்டு நாள் பெஞ்சதுக்கே மழை வெள்ளம் வந்து போட்டை தூக்கிட்டு வர அளவுக்கு கொண்டு போய் விட்டுருக்கீங்கனாக்கா அப்ப தொடர்ச்சியாக நீங்கள் வந்து ஒதுக்கக்கூடிய நிதி எங்க போச்சு?
ம்.
கூவத்தை சுத்தம் பண்றதுக்கு ஆண்டாண்டு காலம் ஒதுக்கப்படக்கூடிய அந்த நிதி எங்க போச்சுன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. எந்த புரிதலும் இல்லை உங்களுக்கு. பால்ல இருந்து கொழுப்பு எடுக்க வேண்டியது, மக்களுக்கு கொழுப்பு இருக்குன்னு சொல்ல வேண்டியதெல்லாம் சேட்டை தானே. இந்த மாதிரியான வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களே தவிர மக்களுக்கு நீங்க என்ன செஞ்சீங்கன்னு கேள்வி இருக்குனாக்கா மக்கள் சொல்லணும். நாங்க வந்து நிம்மதியா இருக்கிறோம். யாராவது மக்கள் சொல்றாங்களா? மக்கள் சொல்லல, மாற்றுத்திறனாளிகள் சொல்லல, அரசாங்க ஊழியர்கள் சொல்லல, மருத்துவர்கள் சொல்லல, இங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் இருந்து குழந்தைகள் இருந்து யாருமே நிம்மதியா இல்லை. இயற்கையை சாட்சி சொல்லாம்னா இயற்கைக்கு இருக்கக்கூடிய இங்க மலைகள் இல்லை உடைக்கப்பட்டிருக்கு, மண்ணு திருடப்பட்டிருக்குன்னும் பொழுது இவ்வளவுதான் திமுக லட்சணம். இது இது தெரியாம சும்மா நீங்க வந்து எழுதி கொடுக்கறத வாசிக்கிட்டு இருந்தீங்கன்னாக்கா, அதான் சொல்றேன்ல, உங்களுக்கு அந்த போதிய புரிதல் இல்லாமல் இருக்கக்கூடிய நீங்க ஒரு முதலமைச்சரை திட்டமிட்டு இங்க வந்து ஏமாத்திக்கிட்டே இருக்கிறாங்கன்ற ஒரு விஷயம் உதயநிதி தெளிவா சொல்லிட்டார்ல, நாங்க சொன்ன அதிகாரிகள் வேலை செய்யலன்றாரு. அப்ப இதுக்கு மேல என்ன இருக்கு? டோட்டல் அட்மினிஸ்ட்ரேஷன் ஃபெயிலியர் திமுகனாலே இதுதான். கடைசியா என்ன செய்வாங்க? சமூக நீதியை சவப்பெட்டியில் ஏற்றுவாங்க. இவ்வளவுதான் திமுக செய்யும்.
ஓகே சார், பள்ளி கல்வித்துறையின் ஒரு செயல்பாடுகள் எப்படி பாக்குறீங்க சார்? அன்பில் மகேஷ் அவர்களுடைய துறையில பாத்தீங்கன்னா கடந்த இரண்டு மாதத்துக்கு முன்னாடி மகாவிஷ்ணு என்ற நபர் வந்துட்டு ஸ்பீச் கொடுக்கறதா வந்துறப்போ என் மத ரீதியா பேசிட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் மீது வழக்கெல்லாம் தொடுக்கப்பட்டு கைதெல்லாம் செய்யப்பட்டிருந்துச்சு. ஆனா இப்ப தூத்துக்குடி மாவட்டத்துல ஒரு பள்ளிகளை பாத்தீங்கன்னா மது கொடுத்து மாணவிகளுக்கு பாலியல் துன்புறுப்பு பண்ணியிருக்காங்க. பள்ளி அஹ், அலுவலர் எல்லாருமே வந்துட்டு ஒரு அதுல உறுதுணையா இருந்திருக்காங்க, கைது செய்யப்பட்டிருக்காங்க. இது குறித்து அந்த தொகுதி நீ எம்பியா இருக்கட்டும் இல்ல பள்ளிக்கல்வித்துறை அதை பத்தி பெருசா கண்டுக்காம இருக்க காரணம் என்ன சார்?
பெண் பிள்ளைகளுக்கு நடக்கப்பட்ட அநீதிக்கு கனிமொழி இது வரைக்கும் வாய் திறக்கல அப்படின்றதுதான் மிக முக்கியமான குற்றச்சாட்டு.
ம். ம்.
கனிமொழி ஏன் வாய் திறக்கல? அது முதல் கேள்வி.
ம்.
கனிமொழி அவர்களுக்கு அப்படி என்ன அந்த பெண் குழந்தைகள் மீது ஒரு காழ்ப்புணர்ச்சி, என்ன உங்களுக்கு ஒரு வன்மம் இருக்கு, எதற்காக நீங்க வந்து இது வரைக்கும் வாய் திறக்கல உங்கள் தொகுதி? ரெண்டாவது விஷயம், இந்த போ இது போன்ற விஷயங்கள் வந்து தொடர்ச்சியாக பள்ளி மாணவ பிள்ளைகள் மீது தொடர்ச்சியாக அந்த அத்துமீறல் நடந்து கொண்டே இருக்கிறது. யார் ஏரியால வந்து யார் ராசின்னு போறதுன்னு கேட்டால் அன்பில் மகேஷ்.
ம்.
அப்ப இது உங்க ஏரியா கிடையாது, சென்னை மட்டும் தான் உங்க ஏரியாவா? அப்போ தொடர்ச்சியாக டோட்டல் அட்மினிஸ்ட்ரேஷன் ஃபெயிலியர்ன்றதுல இதுவும் ஒரு பிரச்சனை. இப்ப தொடர்ச்சியாக ஆசிரியர்கள் வந்து இது போன்ற விஷயங்கள் நடந்து கொண்டிருக்காங்கனாக்கா இங்க எல்லா ஆசிரியர்கள் பின்னாடியும் நீங்க கேமரா வச்சுட்டு சுத்த முடியாது. ஆனா ஒரு ஆசிரியர்கள் தவறு செஞ்சாங்கன்னா நடவடிக்கை என்பது அதிகப்படியான என்ன சொல்றது கடுமையான தண்டனை கொடுக்கக்கூடிய நடவடிக்கை எடுத்தால்தான் பிற ஆசிரியர்களுக்கு இது போன்ற ஒரு விஷயம் செய்யறதுக்கு ஒரு ஒரு துணிச்சல் வராது. ஏற்கனவே நீங்க என்சிசி கேம்ப்னு சொல்லிட்டு வந்து மாணவ பிள்ளைகளை வந்து அத்துமீறல் செஞ்சு பாலியல் வன்புணர்வு செஞ்சதா இருக்கட்டும், தொடர்ச்சியாக இந்த பாலியல் அத்துமீறல்கள் தொடர்ச்சியாக இந்த தமிழ்நாட்டில் அதிகமாகிட்டே போறதா இருக்கட்டும், குறிப்பா அந்த மது கஞ்சா போதையினால ஏற்படக்கூடிய அந்த அத்துமீறல்கள் அது வந்து உச்சபட்சமா போயிருக்கணும் பொழுது, அப்ப அன்பில் மகேஷ் அவர்கள் உங்களுடைய ஆட்சி நடக்குது அப்படின்றதுனால நீங்க ஆட்சி செய்றீங்க, உங்க ஆட்சியில தவறு செஞ்சாக்கா அதை அதை வந்து கண்டறிஞ்சு அவர்களுக்கு வந்து தண்டனை கொடுக்கறதா ஒரு அதிகாரியுடைய வேலையா இருக்கணுமே தவிர, ஒரு அமைச்சருடைய வேலையா இருக்கணுமே தவிர, அதை மறைப்பது என்பதுன்றது இது வந்து சால சிறந்ததா இருக்காது. அப்ப நீங்க தொடர்ச்சியாக இது போன்ற ஒரு விஷயங்கள் நடந்த நடந்து கொண்டே இருக்குனாக்கா கனிமொழி எதிர்கட்சியா வந்தா மட்டும்தான் வாய்கிலேயே பேசுவீங்க, இளம் உதவிகள் அதிகமா உருவாகிறாங்க டாஸ்மாக்னாலன்னு சொல்லுவீங்க அப்படின்னாக்கா மீண்டும் உங்களுக்கு வந்து எதிர்கட்சி வரிசையில இடம் கொடுக்குறாங்களா, இல்ல வந்து அந்த வரிசையில கூட இல்லாம நீங்க வந்து பழையபடி நீங்க வீட்லயே வந்து ரெஸ்ட் எடுக்கிறக்கூடிய நிலைமையை வந்து மக்கள் இந்த எலெக்ஷன்ல வந்து உங்களுக்கு பாடம் புகட்டுவாங்களான்னு பாத்தீங்கன்னாக்கா நிச்சயம் பாடம் புகட்டுவாங்க. ஏன்னா நீங்கள் கபட நாடகம் ஆடுறீங்கன்றது அப்பட்டமா தெரியுது. நீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது மட்டும் வீரவசனம் பேசுறது, உங்கள் ஆட்சியில உங்க அண்ணனுடைய ஆட்சியில நடக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனைக்கும் உங்களால வந்து துணிச்சலாக எதிர்த்து பேசுவதற்கோ ஒரு கருத்து சொல்வதற்கு கூட உங்களுக்கு தயாரா இல்லை. குறிப்பா பெண் குழந்தைகளுக்கு இப்படி ஒரு அவலம் நடந்திருக்கும் போது நீங்க எதுவுமே செய்யணும் பொழுது என்ன சொல்றது, ஒரு அன்பிட் அப்படிதான் சொல்லுவாங்க. நீங்க வந்து இந்த இந்த பதவிக்கு நீங்கள் தகுதி இழந்து விட்டீர்கள். என்றைக்கு வந்து இவ்வளவு பெரிய அத்துமீறல்கள் நடந்தும் அது குறித்து நீங்கள் வாய் திறக்கலன்னும் பொழுது நீங்க சுத்தமா அன்பிட். ஸோ மக்கள் வந்து கூர்ந்து கவனிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. அடுத்த முறை உங்களுக்கு கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஓட்டு கிடைச்சாலும் பெரிய விஷயமா தான் இருக்கும்.
ஸோ மீண்டும் வந்துட்டு தமிழகத்துல அந்த இன்னும் தேர்தல் நடக்க ஒரு வருடம் தான் இருக்கு சட்டமன்ற தேர்தலுக்காக. மீண்டும் பாஜக அதிமுக கூட்டணி சேர வாய்ப்பு இருக்குமா எப்படிங்க சார்?
எடப்பாடி திட்டவட்டமா மறுபடியும் மறுத்துட்டாரு. ஏன்னா அதிமுக கூட கூட்டணி வைப்பதற்கு வாய்ப்பு இருக்கா, பாஜக பிளஸ் பாட்டாளி மக்கள் கட்சியின் கேள்வி எழுப்புறதுனால தான் அவர் சூசகமாக ஒரு பதில் சொன்னார்.
ம்.
பாட்டாளி மக்கள் கட்சியை மட்டும் அதாவது ஒத்த கருத்து இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போனார்.
ம்.
ஆனா அதுவும் வந்து இன்னைக்கு டிஎம்கே எப்படி ஒரு அஜெண்டா செட் பண்ணிடுச்சுனாக்கா அதிமுக பிஜேபியுடன் கூட்டணி போகிறதுன்னு சொல்லி சன் டிவில இருந்து எல்லாத்துலயும் விவாதம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
ஸோ இது ஒரு மோசமான என்ன சொல்றது, எதிரிகளை நேரடியாக எதிர்கொள்ள திராணி இல்லாத நபர்கள் இப்படி ஒரு ஒரு வேலையை செய்யறாங்கன்றத எடப்பாடி புரிஞ்சுட்டு மறுபடியும் வெளிப்படையா ஒரு பிரஸ் மீட்ல சொல்லிட்டாரு, பிஜேபியுடன் அதிமுக கூட்டணி வைப்பதற்கு எந்த வாய்ப்பும் கிடையாது.
ம்.
அது பிரிஞ்சது பிரிஞ்சதுதான். எங்களுடைய கொள்கை கோட்பாடை ஒத்து போகக்கூடிய பிற கட்சிகள் யார் வராங்களோ அவங்கள வந்து நம்ம கூட்டணியில் சேர்த்துக்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சந்திப்போம்னும் பொழுது இது ஒரு ஒரு மும்முனை போட்டியாகத்தான் இந்த முறை இருக்கும். ஒன்று திமுக கூட்டணி, ஒன்று அதிமுக பிளஸ் விஜய் இந்த இவருடைய கூட்டணி, ஒன்று வந்து பிஜேபியோட கூட்டணி, இப்படித்தான் போகுமே தவிர இதை தாண்டி பெரிய லெவல்ல இருக்காது.
ம். ம்.
இந்த நான்காவதாக நான்கு முனையில இந்த நாம் தமிழர்லாம் வந்து சீன்லேயே கிடையாது. நாம் தமிழர் வந்து முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான்.
ம்.
இதற்கு மேல வந்து அண்ணன் தனிச்சே நிப்பன்னு சொல்லிட்டு தனியாக ரெண்டு பதினஞ்சு வருஷம் கத்துன மாதிரி இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் கத்திட்டு அப்படி போக வேண்டியது அரசியலை விட்டுட்டு வெளியில.
தமிழக காங்கிரஸோட செயல்பாடுகள் எப்படி பாக்குறீங்க சார்? அதாவது ஆட்சியிலையும் பங்கு, நாங்களும் வந்து தனிச்சு செயல்படணும்னு தான் எங்களுக்கு ஆசையா இருக்கு அப்படின்னு செல்வ பெருந்தகை அவர்கள்லாம் கூறிட்டு வந்தாரு. ஆனா இப்போ வந்துட்டு அப்படியே மௌனமா இருக்காங்க, கூட்டணி கூடயே இருக்காங்க. இப்ப சமீபத்துல கூட மாநில பொறுப்பாளர் வந்து ஒரு பெண்மணி வந்துட்டு விலகினாங்க கட்சியில இருந்து. குறிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு மீண்டும் வந்துட்டு தனிச்சு செயல்படனால வந்துட்டு கூட்டணிக்குள்ளதான் இருப்பாங்களா சார்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எனக்கு தெரிஞ்சு காங்கிரஸ் விஜய் அதிமுக கூட்டணி வைப்பதற்கான சாத்தியக்கூறு தான் அதிகம். இப்ப மௌனிச்சிருக்கிறாங்க. இவருடைய அதிகாரம் வந்து எந்த அளவுக்கு வந்து இவர்கள் நடந்து கொண்டிருக்காங்கிறத தொடர்ச்சியாக காங்கிரஸ் மேலிடம் கவனித்துக் கொண்டே வருகிறது. குறிப்பா ராகுல் காந்தி மனசுல விஜய் இருக்கிறாரு. ராகுல் காந்தி எல்லாத்தையும் கூர்ந்து கவனித்துக் கொண்டே இருக்கிறாரு. ராஜ்நாத் சிங்கை வந்து வர வச்சு நாணயம் வெளியிட்டதுல இருந்து அம்பானி அதானி வீட்டுக்கு வந்து இவர்கள் போயிட்டு வர வரைக்கும் எல்லாத்தையும் கூர்ந்து கவனிச்சு கொண்டே இருக்கக்கூடிய ராகுல் வந்து நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இவரை விட்டு விலகி ஒரு நல்ல முடிவு எடுப்பார். ஏன்னா மத்தியில் இனி ராகுலும் மாநிலத்துல வந்து இங்கே ஒரு நல்ல ஒரு ஆட்சியை ஏற்படுத்துவதற்கான வழிவகணுன்றதான் அவருடைய திட்டமா இருக்கணும் பொழுது திமுக இங்கிருந்து நிச்சயமாக வந்து அதுவும் குறிப்பா உதயநிதியை வந்து ஒரு பெரிய ஐக்கானா வந்து ராகுல் பார்க்கவே இல்லை. ஏன்னா போன எலெக்ஷன்ல எம்பி எலெக்ஷன்ல வந்து திமுக இந்தியா கூட்டணி தோத்ததுக்கே வந்து உதயநிதியோட சனாதன பேச்சு தான் மிக முக்கியமான ஒரு அதிர்வலையை இந்தியா முழுக்க ஏற்படுத்தியதுனால வந்து உதயநிதியை முக்கியத்துவப்படுத்தி இவர்கள் செய்யக்கூடிய அந்த இடத்தில் ராகுல் வருவதற்கு தயாரில்லை. ஸோ நிச்சயமா நீங்க பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி மாற்றம் உறுதி.
ஓகே சார், தொடர்ந்து பேசுவோம். நேர்காணல் கொடுத்தமைக்கு நன்றி சார்.
நன்றி சார்.